வாரி கணக்கெடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு
நடத்த வேண்டி போராட்டம்
நடத்த வேண்டும் போராட்டம்
சாதி வாரி கணக்கெடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு
நடத்த வேண்டி போராட்டம்
நடத்த வேண்டும் போராட்டம்
தமிழக அரசு தமிழக அரசு.
தமிழக அரசு தமிழக அரசு.
சாதி வாரி கணக்கெடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு
உடனே நடத்திடு.
சமூக நீதி போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும், வெல்லட்டும்.
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே. உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கிறோம்.
வன்னியர் சங்கம் போராட்டம் போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.
பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டம்.
மருத்துவர் ஐயா தலைமையிலே.
மருத்துவர் ஐயா தலைமையிலே.
தமிழ்நாடு முழுவதுமே.
தமிழ்நாடு முழுவதுமே.
போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.
சமூக நீதிக்கான போராட்டம்.
சமூக நீதிக்கான போராட்டம்.
எங்கள் மேலே சேட்டை வீசுகிறீர்கள். அதையெல்லாம் நாங்கள் தாங்கிக் கொண்டும் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தை ஒருங்கிணைப்பு செய்தவர் இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதற்காகத்தான் விசுவாசத்தோடு தான் இருக்கிறோம். கல்லூரி மாணவர்களை போன் போட்டு ஏன் பேசுகிறீர்கள்? கல்லூரி மாணவர்கள் எதற்காக வருகிறேன் என்று சொன்னால் அவன் வருகிறான் இடஒதுக்கீடு. கல்லூரி மாணவர்களே, உங்கள் ஆசை என்ன? புள்ளங்காடிலே இனமான காவலர் மருத்துவர்
என்று சொல்லி இருக்கிற நேரத்தில் தேர்தலுக்கு பிறகு வந்த திமுக அரசாங்கம் அதை ஒரு நபர் மூலமாக தடை உத்தரவு வாங்கி அதை தள்ளுபடி செய்துவிட்டது. டாக்டர் ஐயா அவர்கள் பல முறை இந்த முதலமைச்சரை கெஞ்சி கேட்டுக்கொண்ட பிறகும் செய்து தருகிறேன் செய்து தருகிறேன் என்று சொன்னாலே சொன்னாரே தவிர ஆறு மாதங்களுக்கு மேலாகியும் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. எனவேதான் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிக்கின்ற வகையிலே ஒரு சாத்வீகமான கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்று நடத்துகிறோம். இதற்கு அவர்கள் பதில் சொல்லவில்லை என்றால் பிறகு எங்கள் பாணியிலே நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்குவோம்.
உங்கள் பாணியில என்ன மாதிரி போராட்டம்?
சென்ற முறை காட்டியிருக்கிறோம் ப- பல பல போராட்டங்களை. அந்த வ- வகையிலே போராட்டங்களில் இறங்குவோம்.
ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றதை திமுக அரசு தடுத்து நிறுத்தியது. அவங்களே எப்படி நம்புறீங்க?
நாங்கள் நம்பல. எங்கள் கூட்டத்தை அலட்சியப்படுத்தி விட்டு அவர்கள் தேர்தலையோ மற்றதையோ சந்திக்க முடியாது. இந்த ஓட்டு பெருத்த பெரும்பான்மையான ஜாதி நினைத்தால் இவர்களை நிர்மூலமாக்கி விடலாம் என்பதைத்தான் இன்றைக்கு வலியுறுத்துகிறோம்.